நாம் செய்யும் பாவங்களால் நாம் அடையும் தீங்குகள் பற்றிய அல்லாஹ் தன் அருமறையாம் திருமறையில் கூறுகிறான். ஒருவர் பாவம் செய்வதற்கு கூறப்படும் வசனம்: என் இறைவா, என் மீது நீ அருள் புரிந்ததன் காரணமாக நான் இனி ஒருபோதும் குற்றவாளிகளுக்கு உதவி செய்பவனாக இருக்க மாட்டேன் என்று கூறினார். அல் குர்ஆன் சூரா 28 வசனம் 17. நம் கண்மணி நாயகம் ஹல்ரத் ரசூல் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அருளிய அருள்மொழி: முஸ்லிம்களுக்கு மிகப்பெரிய பாவம் எதுவென்றால், ஒருவர் ஹராமாக்கப்படாத ஒரு விஷயத்தை குறித்து கேள்வி கேட்டு அவர் கேள்வி கேட்டதன் காரணமாக அது ஹராமாக்கப்பட்டு விடுமானால் அதுதான் மிகப்பெரிய பாவமாகும். அறிவிப்பாளர் ஹல்ரத் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். ஆதாரம் நூல் சஹி புகாரி ஷரீஃப் 7239ஆம் ஹதீஸ். பெருமானார் ஹபீப் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஹல்ரத் அபூ ரம்ஜா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களின் தந்தையை நோக்கி, நீங்கள் உமது மகனின் பாவத்திற்கான தண்டனையை சுமக்க முடியாது என்றும் உமது மகனும் உமது பாவத்திற்கான தண்டனையை சுமக்க முடியாது என்றும் கூறினார்கள். அறிவிப்பாளர் ஹல்ரத் அபூ ரம்ஜா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். ஆதாரம் நூல் நசயி ஷரீஃப். நல்லோர்களது நற்சொற்கள். நிச்சயமாக பாவம் செய்யும் ஒருவன் தனது பாவங்களை தன் மூக்கை கடந்து செல்லும் ஈக்களைப் போன்று அற்பமாக கருதுவான். அறிவிப்பாளர் ஹல்ரத் அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். ஆதாரம் நூல் சஹி புகாரி ஷரீஃப் 6308ஆம் ஹதீஸ். தீங்கு: இப்பண்பு அவரை சுற்றியுள்ளவர்கள் மத்தியில் அவர் குறித்த அருவருப்பை ஏற்படுத்தும்.